வாழ்த்துக்கள் தளபதி விஜய். கட்சி பெயரை அறிவித்து இன்றோடு அரை மாதம் ஒரு நாள் ஆகிவிட்டது. அதாவது 16 நாட்கள் கடந்து விட்டன. புது படத்திற்கு பூஜை போடுவது போல கட்சிக்கும் பெயர் வைத்து தொடங்கிவிட்டீர்கள். இன்னும் ஷூட்டிங் தொடங்காதது போல இன்னும் எந்த அறிவிப்பும் இல்லாமல், எந்த போராட்டமும் எந்த நிகழ்வும் இல்லாமல் அமைதியாக அப்படியே இருக்கிறீர்களே, என்ன அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? படத்தின் பெயரை அறிவித்ததும் ஏரியாக்கள் பிரித்து, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்புவது போல இல்லாமல் அமைதியாக இருக்கிறீர்கள். அதாவது எந்த போராட்டமும் அறிவிக்காமல் இந்த போராட்டத்தை மாநில அரசு மத்திய அரசின் விலைவாசி உயர்வு குறித்து, அதாவது பூண்டு 500 ரூபாய் ஆகிவிட்டது, அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்தோ அதற்காக ஒரு கண்டன குரலோ நீங்கள் இன்னும் எழுப்பவில்லை. அதைவிட மிகப்பெரிய நமக்கு படி அளக்கும் விவசாயிகள் அவர்களின் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது பற்றி ஒரு வார்த்தையும் நீங்கள் இன்னும் வாய் திறந்து பேசவும் இல்லை. அவர்களை ஆதரித்தோ அல்லது அவர்களை ஆதரிக்காமலோ ஏதேனும் ஒரு வார்த்தையாவது பேசியிருக்க வேண்டும். இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் நினைக்கின்றேன். பஞ்ச் டைலாக்கோடு உங்களுடைய அறிக்கை வரும் என்று நினைக்கின்றேன். உங்களை சுற்றி அதிகமாக இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. அந்த வேலை வாய்ப்பு பறிபோக என்ன காரணம்? அந்த வேலை வாய்ப்பு வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு தருவதாக ஒரு கட்சி சொன்னது. அதை பற்றியும் நீங்கள் கேள்வியும் கேட்கலாம். கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், அன்றாடங்காசிகளுடைய பயன்பாட்டுக்கான இந்த விஷயம், அதற்காகவும் நீங்கள் குரல் கொடுக்கலாம். விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார நெருக்கடி, இப்படி நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளில் ஒன்றாவது எடுத்து இந்நேரம் நீங்கள் அதிரடியாக களத்தில் இறங்கி போராடி இருக்க வேண்டும். மறந்துவிட்டீர்களா? அல்லது இப்போதுதான் எதை எதற்காக எல்லாம் போராட வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நன்றாக யோசியுங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் நீங்கள் யோசிக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களிடம் என்ன பேசுவது என்று யோசிக்க வேண்டும். அதை நீங்கள் பேசுவீர்கள். எழுதி கொடுக்க ஆட்கள் இருக்கிறார்கள். அதை வைத்து நீங்கள் பேசலாம். அரசியலில் பேசலாம், பேசுங்கள். அதே சமயத்தில் கூட்டத்தை பார்த்து ஒதுங்கி விடாமல், சமீபத்தில் திரு முன்னாள் மேயருடைய மகனின் இறப்பு செய்திக்கு கேட்டு நீங்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்த சென்று கூட்டம் அதிகமாக இருந்ததால் திரும்பிவிட்டதாக கேள்விப்பட்டோம். ஒரு கட்சியின் தலைவர் எப்படியெல்லாம் ஒதுங்கிவிடக் கூடாது. கூட்டம் எவ்வளவு இருந்தாலும் மக்களுக்காக தான் நீங்கள் இருக்கிறீர்கள். மக்களுக்கான இந்த கூட்டத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். மக்களுக்காக உழைக்க வேண்டும். அதற்காக தான் சொல்லுகின்றோம். கட்சி தொடங்கி அரை மாதம் ஆகிவிட்டது. திடீரென்று ஏதேனும் ஒரு அறிவிப்பை அறிவித்து போராட்ட களத்தில் குதியுங்கள் அல்லது விவசாயிகளுக்காக குரல் கொடுங்கள். விஜய் அவர்களே, உங்களை நம்பி இருக்கும் சிறுவர்கள், இளைஞர்கள் நிறைய உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். வாருங்கள், போராட்ட களத்திற்கு மக்களுக்காக போராட வாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.